திருப்படல்கள் எண்பத்தி நான்கு எட்டிலிருந்து பனிரெண்டு முடிய படைகளின் ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கேட்டரலாம் யாக்கோப்பின் கடவுளே எனக்கு செவி சாய்த்தரலாம் எங்கள் கேடியமாகிய கடவுளே கண்ணோக்கும் நீ திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரோம் வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாட்களினும் உன் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது பொள்ளாரின் கூடரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற் இருப்பதே இனிமையானது ஏனெனில் கடவுளாகி ஆண்டவர் நமக்கு கதிரவனம் கேடையுமாயிருக்கின்றார் ஆண்டவர் அருளையும் மேன்மையையும் அளிப்பார் மா சற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார் படைகளின் ஆண்டவரே உம்மை நம்பும் மானிட நற்பேறு பெற்றோர்